பாவத்தை இன்பத்தோட செய்யப்படாது, பாவத்தை ஆசையோட செய்யப்படாது, பாவத்தை ஒளிச்சு மறைச்சு செய்யற அளவுக்கு ஒரு கெட்டிக்காரத்தனமான விஷயம் அல்ல பாவம். பாவத்துல வெறுப்பு கொள்ளணும், பாவத்தோட வாழ்ந்தா நிம்மதி இருக்காது என்றதை யோசிக்கணும், பாவத்தோடு வாழ்ந்தா பரக்கத் இருக்காது என்றதை யோசிக்கணும், பாவத்தோடு வாழ்ந்தா புள்ளகளுடைய வாழ்க்கையின் மூலம் கண்குளிர்ச்சி கிடைக்காது என்றதை யோசிக்கணும். பாவத்தோடையே வாழ்ந்துட்டு மௌத்த சந்திச்சா அந்த மௌத்து நல்லதாக வராதுன்றத உணரணும். இத ஒளிச்சு மறைச்சு ரகசியமா இருட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாத அளவுக்கு ஒரு பொக்கிஷம் அல்ல, இது ஒரு வைரஸ் என்றதை உணரணும். அதை உணர்ந்து பாவத்திலே வெறுப்பு கொண்டு செய்த பாவங்களை கலட்டி வீசிட்டு தௌபா செய்தால் மௌத்தும் நல்லதாக வரும். ரமதானுக்கு முன்னால் அதை செய்தால் வரக்கூடிய ரமதானை அருள் நிறைந்த, வெற்றிகள் நிறைந்த, பரக்கத்துகள் நிறைந்த ரமதானாக ஆக்கிக் கொள்ள முடியும். எனவே வல்லவன் அல்லாஹ் நல்லவர்களாக வாழ்ந்து நல்லவர்களாக மரணிக்கும் பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.